Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே சேது என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுனே தெரியாமல் ரொம்ப நேரமாக திரு திரு முழிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. ஈஸ்வரி போஸ் எல்லாரும் பார்த்தா இதாண்டா சாக்குன்னு அப்படின்னு சொல்லிக்கிட்டு சேதுவை கேள்வி மேலே கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. எதுக்குமே சேதுவால் பதில் சொல்லவே முடியல. சேது யோசிச்சு பார்த்துட்டு இருக்கிறாரு, நம்ம என்ன பண்ணணும், எதுவுமே நமக்கு ஞாபகத்திலே இல்லையேம்மா. மாமா கூட சேர்ந்து தண்ணி அடித்தோம், அதுக்கப்புறம் ரூமுக்கு வந்துட்டோம். இவ என்னன்னா கேக் கட் பண்ணோம் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறா. இவ கூட நம்ம கேக் கட் பண்ண மாதிரி ஞாபகமே இல்லையே, இவ கூட நம்ம சேர்ந்து இருந்த மாதிரி ஞாபகம் இல்லை. ஆனால் இவளை நான் கெடுத்துட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறா. எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. ஆனால் இங்கே இருக்கிறவங்க நான் என்ன சொன்னாலும் நம்பவே மாட்டேங்கிறாங்க. என்ன நடக்க போகுதுன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சேது யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இங்கே பார்த்தா தாமரை வந்துட்டு மாமா தான் என்னை வலுக்கட்டாயமாக கெடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. சாவித்திரி பார்த்தா ராஜாங்கத்துக்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, இப்படி எதுவுமே பேசாமல் அமைதியாகவே நின்றுக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? உன் வாயிலிருந்து வரப்போகிற வார்த்தையில தான் என் மகளுடைய வாழ்க்கையே இருக்குது, ஏதாவது பேசுன பேசு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாவித்திரி தலையில் அடித்து கதறிக்கிட்டு இருக்கு. ராஜாங்கத்தால் எதுவுமே பேச முடியல. ரொம்ப நேரமாக பார்த்தா ராஜாங்கம் அமைதியாகவே நின்றுக்கிட்டு இருக்கிறாரு. ராஜாங்கம் சாவித்திரி கிட்ட கேட்குறாரு, ஏன் சாவித்திரி நம்ம ஏன் தாமரையை டாக்டரை வச்சு செக் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கவும் சாவித்திரிக்கு பார்த்தா தலையில் இடியை இறக்குன மாதிரி ஆயிடுது. என்னென்ன நீ சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்கவும், என் பிள்ளை சேது மேலே எனக்கு இருக்கிற நம்பிக்கை இருக்குது. என் பிள்ளை எந்த ஒரு காலமும் இப்படி ஒரு காரியத்தை பண்ணவே மாட்டான். அவன் எனக்கு பிறந்தவன். இந்த வீட்டில் அம்புட்டு பொம்பளை பிள்ளைங்க இருந்தாலும் அவன் கண்ணியமாக நடந்துக்கக்கூடியவன். என் பிள்ளை மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. என் பிள்ளை இப்படி ஒரு தப்பை பண்ணவே மாட்டான். தாமரை சேது மேலே ஆசைப்பட்டதும் தெரியும். சேதுவை அடையணும் அப்படின்னு நினச்சி கல்யாணத்தை நிறுத்துறதுக்காண்டி விஷத்தை குடிச்ச மாதிரி நடித்ததும் தெரியும். அப்போ ஏன் தாமரை இதையும் நடத்தியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கம் கேள்வி கேட்குறாரு. இதை கேட்டதுமே பார்த்தா தாமரைக்கு பயங்கரமாக அதிர்ச்சி ஆயிடுது. ஐயையோ என்ன இது, உண்மையை கண்டுபிடிச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு தாமரை பார்த்தா அழுதுகிட்டே, என்ன மாமா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க? எந்த பொண்ணாவது இந்த விஷயத்தில் தப்பு சொல்வாளா மாமா? என்னை இவருக்கு எடுத்துட்டாருன்னு சொல்லி இத்தனை பேர் மத்தியில் எனக்கு நடந்ததை இவ்வளோ கண்ணீரோடு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ கூட நீங்கள் என்னைய நம்பாமல் சேது மாமாவை நம்பிக்கிட்டு இருக்கிறீங்க. என்ன மாமா இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தாமரை பார்த்தா அழுதுகிட்டே இருக்கு. இங்கேயே இப்படியே நின்னா டாக்டரை வர சொல்லி செக் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு தாமரை மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு, எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கையே தேவையில்லை, என்ன என் மாமா கெடுத்துட்டாரு, இனிமேல் என் மாமாவும் என்னை கல்யாணம் பண்ணிக்க போகிற மாதிரி தெரியல, என் மேலே இப்படி சந்தேகப்படுறீங்களே மாமா, இனிமேல் இந்த உசுரை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக பார்த்தா தாமரை ரூமுக்குள்ளே ஓடி போய் தூக்கு போடுறதுக்காண்டி வேகமாக கதவை சாத்திக்கிட்டு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
அப்போ தான் பார்த்தா எல்லாரும் வேகமாக ஓடி போகிறாங்க. ஈஸ்வரி, சாவித்திரி எல்லாரும் வேகமாக ஓடி போய் அடியே தாமரை எதுவும் பண்ணிடாதடி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாவித்திரி பின்னாடி ஓடி போயிட்டுருக்குறாங்க. இங்கே பார்த்தா எல்லாரும் போட்டு கதவை தட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே நடேசன் வந்துட்டு கதவை தட்டி கதவை திறந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே தாமரை பார்த்தா தூக்கு மாட்டுறதுக்காண்டி சேலையை எடுத்து ஃபேன் மேலே போட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. என்னை விடுங்க, என்னை விடுங்க, ஏன் என்னை காப்பாற்ற பார்க்குறீங்க? மாமாவோட வாயிலிருந்து இப்படி ஒரு வார்த்தை வந்துருச்சு, எந்த பொண்ணாவது இந்த விஷயத்தில் போய் சொல்லுவாளா? மாமாவை நான் விரும்பினேன் தான், மாமாவை நான் கட்டிக்கணும்னு ஆசைப்பட்டேன் தான், மாமாவோட கல்யாணத்தை நிறுத்துறதுக்காண்டி நான் என்னென்னமோ பண்ணேன் தான், ஆனால் அதெல்லாம் உண்மைதான். ஆனால் மாமாவுக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் என் மனசையே நான் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கிட்டேனே. ஆனால் நேற்றுக்கு வலுக்கட்டாயமாக மாமாவே என்கிட்ட அப்படி நடந்துக்கிடும் போது என்னால் எதுவுமே பண்ண முடியல. மாமாவால் நான் கெட்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் இருக்கேன். ஆனால் மாமா என்னை கொஞ்சம் கூட நம்பாமல் டாக்டரை வர வச்சு செக் பண்ணுறேன்னு சொல்கிறாரு. இதெல்லாம் கேட்கும்போது எனக்கு எப்படி இருக்குன்னு தெரியுமா? நான் இனிமேல் இந்த உசுரை எதுக்காக வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தாமரை அழுதுகிட்டே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ தான் பார்த்தா சாவித்திரி, எனக்கு உன்னை பற்றி தெரியும்டி, சேது தான் உன்கிட்ட இப்படி நடந்திருப்பான், சேது தான் உன் கழுத்தில் தாலி கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாவித்திரி சொல்லவும் இதை கேட்டதும் அப்போ தான் எல்லாத்துக்கும் பார்த்தா அதிர்ச்சி ஆயிடுது. என்ன எதுவுமே பேசாமல் அமைதியாக நின்றுக்கிட்டு இருக்கிற, என் மகளுக்கு ஒரு வழியை சொல்லு, உன் பிள்ளைனால தானே இப்போ என் மக கெட்டு போய் நின்றுக்கிட்டு இருக்கா, என் மகளை இனிமேல் யார் கட்டிக்கிடுவா, உன் மகனால தான் என் பிள்ளைக்கு வாழ்க்கை இப்படி கெட்டு போயிடுச்சு, சேது தான் என் மகா கழுத்தில் தாலி கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.